ஒருவேளை விஜயோட தவெக இணையும் அப்படின்னு ஒரு நினைப்பு இருந்தது இல்லையா?
இல்லை இல்லை, நீங்க அரசியல்ல வந்துங்க
கூட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து வந்த கூட்டம் மட்டும் கிடையாது, பல்வேறு மாவட்டங்கள் எல்லாம் திரட்டி கூட்டு வந்த கூட்டம். அவருக்கு உண்மையான கூட்டம் அங்க கூட அப்படின்னு செங்கோட்டையன் சொல்றாரு. ஏன்னா செங்கோட்டையன் அந்த இடத்துல ஒரு வலிமையான ஒரு தலைவர் இருந்ததுனால.
வேற வேற என்ன சொல்ல முடியும்? இவர் வலிமையான தலைவர் இல்லை. ரெண்டாவது, அவரால் அதிமுகவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. செங்கோட்டையன் பேசுனது தப்பான்னு கேட்குறீங்க, தப்பு தான். அவர் பேச வேண்டிய இடம் எதுனா பொதுக்குழு. அந்த சமுதாயம் அந்த தென் மாவட்டங்களில் அவங்க இருக்கிறதுனால அவங்க ஓட்டு அதிமுக வராமல் போகும்னு நீங்கள் தான் சொன்னீங்க, நான் சொல்லலை. கடந்த தேர்தலில் வராமல் போச்சுன்னு நீங்கள் சொன்னீங்க, நான் சொல்லலை.
வணக்கம், இது brio நியூஸின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் கலைமாமணி ஆவடி குமார் அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார். 2026 தேர்தலோட காய்ச்சல் வந்து மிக தீவிரமாக இருக்கு. பல்வேறு கட்சிகள் கூட்டணிகள், அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி ரெண்டும் இந்த பக்கம் மிகப்பெரியதாக இருக்கும். புதிய புதிய கட்சிகள் வரவாக இருக்கும். இந்த தேர்தலை சந்திக்க போறீங்க. இதுல முக்கியமா என்னன்னா, இந்த பக்கம் பார்க்க போனீங்கன்னா திமுக கூட்டணி, விடுதலை கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளோட ஒரு பலமான ஒரு வலுவான அணியாக இருக்கு. போன்ற தேர்தலிருந்து தொடர்ந்து இருக்கு. ஆனா நீங்க வந்து அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் சென்ற தேர்தலில் இல்லை, தனித்தனியாக நின்றீங்க, இப்ப இருக்கீங்க. உங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து ஒரு விஷயத்தை சொல்றாரு, எடப்பாடியார் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொன்னார். ஆனா தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் அதற்கான சாத்தியமே ஒன்றும் தென்படலையே, ஏன்?
இல்லை, நீங்கள் இப்போ சொல்ல சொல்ல சொன்னீங்க, நீங்கள் ஏறத்தாழ ஒரு மூத்த பத்திரிகையாளர், தொடர்ந்து சமகால அரசியலை விரிவாக தெளிந்தவர். நீங்கள் இப்போ என்ன சொன்னீங்க? திமுக கூட்டணி
இல்ல, திமுக கூட்டணி வலுவாக இந்த பக்கம் இருக்கு.
இருக்கு. எதை வச்சு சொல்றீங்க?
இல்ல, அந்த கூட்டணி தொடருது அப்படியே இல்லையா?
தொடருதுன்னு சொல்லுங்க.
தொடருது.
அதாவது தொடருதுன்னு சொல்லுங்க.
ம் ம்
ஆனால் கூட்டணின்றது எப்போ உறுதிப்படும்ன்றது உங்களுக்கு தெரியாது. இல்லை, எத்தனையோ தேர்தல் உடையெல்லாம் இல்லை.
எந்த நேரம் அது உடையலான்னு நினைக்கிறீங்க? ம்
உறுதிப்பாடுன்றது அவங்க எத்தனை சீட் ஷேரிங் போட்டு அக்ரிமெண்ட் கொடுக்குற வரைக்கும் எத்தனையோ தேர்தலில் வைகோ திமுகவோட தான் கூட்டணி, இறுதியான அவங்க கொள்கை கூட்டணிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் வந்து அதிமுக கூட வந்திருக்காரு.
ம்
அதே மாதிரி அதிமுக கூட இருந்துட்டு அப்புறம் மூன்றாவது அணிக்கு போயிருக்காரு. வைகோ மட்டும் இல்லை, எல்லா தலைவர், பாமக, தேமுதிக, எல்லா கட்சியும், கம்யூனிஸ்டுகள் கூட சில நேரங்களில் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
பாமகவும் அப்படிதான், தேமுதிகவும் அப்படிதான்.
அதான் எல்லா இயல்பு அது. காங்கிரஸ் அதிமுக கூட்டணி கூட அப்படி மாறி இருக்கு. அதெல்லாம் நீங்கள் அதனால் இது தொடருதுன்னு வேண்டது சரி, ஆனால் பலமான கூட்டணி அமைஞ்சிடுச்சுன்னு சொல்றது என்னால் புரிஞ்சுக்க முடியல.
இல்ல ஏன் அப்படின்னா, நீங்க இது நீங்க சொன்னீங்க கடைசி நேர மாறுதலுக்கு உட்பட்டதுதான் இதுவுமே.
கடைசி நேரம் மாறுதல் இல்லை, கடைசி நேர அக்ரிமெண்ட்
ஆமா, அது கூட. ஆனா இப்ப இதுல
இல்லைங்க. ஒப்பந்தத்தை அந்த கட்சி தலைவர்கள் போட்டு காட்டுற வரைக்கும்
இது நிச்சயம் கிடையாது.
நிச்சயம் கிடையாது.
அதுல இப்ப ஒரு சின்ன சிக்கல் என்ன, நீங்க சொன்னது எல்லாமே சரி. போன முறை அதிமுகவுக்கு பாமக வந்திருக்கலாம், bjp போயிருக்கலாம், பல்வேறு பல்வேறு இருக்கும். ஆனா இந்த தடவை என்னன்னா, திமுக கூட்டணியிலிருந்து வெளியில வரக்கூடிய கட்சிகள் அதிமுகவோட bjp இருக்கின்ற ஒரு காரணத்துக்காக கம்யூனிஸ்டுகளோ விடுதலை சிறுத்தைகளோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
இல்லை, நீங்க 21 தேர்தலில் கவனிச்சிருப்பீங்க. 21 தேர்தலில் தேமுதிக யாரோட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க? திமுகவோட நடத்துனாங்க, அதிமுக நடத்துனாங்க. அப்புறம் எங்க போய் இருந்தாங்க?
இல்ல, அதை தான் சொல்றேன்.
இல்ல இல்ல, தினகரனோட போய் மூன்றாவது அணி அமைச்சாங்க.
ஆமா,
அதனால வாய்ப்பு இல்லைன்னு நீங்க வந்து முடிவு பண்ணிடாதீங்க. அது அவங்க பண்ண வேண்டிய முடிவு
இல்ல bjp இல்லாத அதிமுக அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம இன்னும் சொல்லுவோம்.
இல்லைங்க. நீங்க bjp இல்லாத அதிமுகன்றது இன்றைய இந்த தேர்தலில் இல்லவே இல்லை. bjpயோடு தான் அதிமுக. அது ஒண்ணு இல்லை.
அதனால சில கட்சிகள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இல்ல,
நீங்க bjp எதிர்ப்புக்கான தேர்தல் இது இல்லை. நாடாளுமன்ற தேர்தல் வந்து bjpக்கான தேர்தல். அவங்களுக்கு எதிர்ப்பானவர்கள் அவங்க வரக்கூடாதுன்னு நினைச்சது இல்லை. இது வந்து தமிழ்நாட்டை 4.5 ஆண்டுகள் ஆட்சி செய்த எடப்பாடி பழனிசாமி ஆட்சி சிறந்த ஆட்சியா, இன்றைக்கு 4.5 ஆண்டுகள் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் ஆட்சி சரியான ஆட்சியான்றதுதான் மக்களிடம் எழுப்பப்பட போகின்ற கேள்வி. இந்த கேள்வியில bjp எங்க வந்தது? bjp ஒன்றும் நாங்க கூட்டணி அமைச்சரவை இல்லை. நாங்க என்ன சொல்ல
கூட்டணி அமைச்சரவை இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அவங்க இன்னும் கூட்டணி அமைச்சரவை அமையும் அமித்ஷா ஒரு இதுல சொல்றாரு.
அமித்ஷா சொல்றாருன்றதை நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க, அல்லது மீடியாக்கள் அதை வந்து சரியான முறையில ஒளிபரப்பலன்றதான் உண்மையை தவிர, அமித்ஷா தெளிவா சொன்னாரு, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமைப்போம், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூட்டணியை முடிவு செய்வோம், தேர்தல் பற்றிய வியூகங்களை எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அமைப்போம். இதை விட ஒரு தெளிவான வார்த்தை ஒன்று சொன்னாரு. டெல்லிக்கு பிரதமர் narendramodi எடுக்கின்ற முடிவை போல தமிழ்நாட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி எடுக்கின்ற முடிவு, அவர்தான் தேசிய ஜனநாயக முன்னணியினுடைய வழிகாட்டி தலைவர், வழிநடத்த போகின்றவர் தெளிவாக சொன்னாரு. அதை நம்ம வசதிக்காக நம்முடைய மீடியாக்கள் செய்தியை வந்து சரியான முறையில் ஜனங்கிட்ட போய் சேராம தடுத்துட்டு இருக்கீங்க.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி மெகா கூட்டணி அப்படின்னா எப்படியும் இருக்கக்கூடிய ஒரு 3 கட்சிகள் இன்னும்
இல்ல இல்ல, இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன். இது வந்து 2024 தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்க அதை வச்சுதான் திமுக பலமான கூட்டணி, வலிமையான கூட்டணி, உறுதியான கூட்டணி, இறுதியான கூட்டணி, இன்னும் எத்தனை வார்த்தைகள் உண்டோ அத்தனையும் சேர்த்துட்டு இருக்கீங்க. ஆனா 24 தேர்தல், நீங்க வந்து ஒரு மூத்த ஊடகவியலாளர், உங்ககிட்ட நான் கேட்கிறேன், 2024 தேர்தலில் அதிமுக கூட்டணியும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியும் சேர்ந்திருந்தால் திமுக கூட்டணியை பலமான கூட்டணின்னு சொல்லுவீங்களா?
அது அது
இல்ல இல்ல இல்ல, நான் கேட்கறதுக்கு நீங்க அது அப்போ நாடாள் இல்ல இல்ல
அது நாடாளுமன்ற தேர்தல் இல்ல. அப்போ இல்ல, நீங்க சொல்றது சரி. ஆனா அந்த 24 13 இடங்கள்ல அதிமுக 3வது இடம் வந்தது.
இல்ல இல்ல நாடாள் அதுதான் இன்னைக்கு ரெண்டு ஓட்டையும் ரெண்டு பேரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி தனித்தனியா இருந்ததுனால, ரெண்டு கூட்டணியா இருந்ததுனால திமுக கூட்டணியை பலமான கூட்டணி, தொடர்கின்ற கூட்டணி நீங்க முதல்ல சொன்னது மாதிரி வரும். ஆனால் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி பிரியாம தேர்தலை சந்திச்சிருந்தா நிச்சயமா திமுக பலமான கூட்டணின்னு சொல்ல மாட்டீங்க. ரெண்டு பேரும் இணையான கூட்டணி தானே வந்திருக்கோம்.
இல்ல, நீங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா இப்ப 2026 தேர்தல்ல இங்க 4 முனை போட்டி இந்த தடவை.
அது அது இல்ல, நீங்க 4 முனை போட்டி இல்லைங்க, ஒரு ஒரு இல்லைங்க, அதான் ஒரு சில இடங்கள்ல 40 முனை போட்டி கூட இருக்கும்.
அதிமுக, திமுக, விஜயோட தவெக.
தேர்தல்ன்றது போட்டி தான். அது வந்து சிறிய வேட்பாளர் சில இடங்களில் சுயேட்சை வெற்றி பெற்றுறாங்க. அப்போ வந்து அவர் வந்து போட்டியில இல்லைன்னு நீங்க கணக்குல வச்சிருப்பீங்க, அவங்க ஜெயிச்சு வந்துருவாங்க. அதனால போட்டின்னா போட்டி தான். அது யாரு வந்து வெற்றி பெறாங்களோ அதுக்கு பிறகுதான் அவங்க பலமான வேட்பாளரா இல்ல மலிவான வேட்பாளரா இல்ல வேடிக்கைக்கு போட்டிட்டாங்களான்றத முடிவு பண்ண முடியுமே தவிர, நீங்க தேர்தல் முடிவு வர வரைக்கும் எதையும் பலமான கூட்டணின்னோ பலமான வேட்பாளர்னோ இவர் தான் உறுதியா வெற்றி பெறுவார்னோ கணிக்க முடியாது.
இல்ல, நீங்க எதை எதிர்பார்த்து எடப்பாடியார் அவர்கள் வந்து மெகா கூட்டணி அப்படின்னு சொன்னார்னா, ஒருவேளை விஜயோட தவெக இணையும் அப்படின்னு ஒரு நினைப்பு இருந்தது இல்லையா?
இல்ல இல்ல, நீங்க அரசியல்ல வந்துங்க பல வியூகங்கள் வகுப்போம். அரசியல்ன்றது எல்லா வகையான வாய்ப்புகளையும் ஒரு தேர்தல் நேரத்துல பரிசீலிக்கிறது, அதை நோக்கி சில நேரங்கள்ல சமிக்கை அனுப்புறது. ஆனா அது சமிக்கை அனுப்புறதுன்னு சொன்னேன்.
பலிக்காம போறது.
அதை வந்து சமிக்கைன்றது எப்படி வேணா போகலாம். அதை வந்து அவங்க புரிஞ்சிக்கலாம் அல்லது புரிஞ்சிக்காம போகலாம், இல்லை இவங்க வந்து அதை கடந்து போகலாம். அதனால சமிக்கைன்னு தான் சொன்னேன். பொதுவாகவே நீங்க வந்து தேர்தலில் சில சமிக்கைகள், சில நடவடிக்கைகள் எதிரியை பலகீனப்படுத்துறதுக்கு தான் நாங்கள் செய்யறோமே தவிர எங்களை பலப்படுத்துறதுக்கு இல்லை. நாங்கள் பலமா இருக்கோம். அதனால நான் இருங்க,
இல்ல, ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது இல்லையா?
தவெக வரும்ன்ற எதிர்பார்ப்பு அதிமுகவுக்கு இருந்தா. ஏன்னா ஒரு கூட்டத்துல கூட சொன்னார்ல, கொடி பறக்குதுன்னு ஒரு பெரிய புன்னகையோட சொன்னாரு.
நிச்சயம் இல்லை. நீங்க நான் ஒன்று ஒன்றுத்துக்கு விளக்கம் சொல்ல தயாரா இருக்கிறேன். நீங்க வந்து தவெகவை தேடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்பவும் சொல்றேன். நீங்க புரட்சி தமிழர் எடப்பாடியார் நாமக்கல் கூட்டத்தை வந்து பிள்ளையார் சுழி போட்டிருக்காங்கன்ற ஒரு வார்த்தையே வச்சுட்டு நீங்க ஊடகங்கள் அதை ஒரு பெரிய பிம்பமா உற்பத்தி பண்ணீங்க. என்ன நடந்ததுன்றதை நாம உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். புதுசா எதுவும் சொல்லலை, ஏற்கனவே இருந்தது. தவெக இன்னைய நிலையில புரட்சி தமிழர் எடப்பாடியாரை பொறுத்த வரைக்கும் 175 தொகுதிகளை தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து மக்களை சந்தித்து ஒரு தொகுதிக்கு 30,000 இருந்து 35,000 வாக்காளர்கள் நேரடியாக சந்தித்து அவங்களோட பழகிட்டு அவங்களுடைய குறைகளை கேட்டுட்டு அதுக்கு நிவாரணங்களை சொல்லி ஒரு இன்னைக்கு தேர்தல் பணியில ஒரு 70-75 விழுக்காடு மக்களை சந்திக்கின்ற பணியை முடிச்சிட்டாரு. அது இப்போ இதுல வந்து இந்த பயணத்தை தடை செய்வதற்கு திமுக பல வகையில முயற்சி பண்ணாங்க. அதுல ஒண்ணு, ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் அனுப்பி எங்க கூட்டங்கள்ல எடப்பாடியார் பேச ஒரு கொந்தளிப்பை உருவாக்கணும், குழப்பத்தை உருவாக்கணும், அந்த பொது அமைதியை கூட்டத்துல கெடுக்கணும்னு முயற்சி பண்ணாங்க. அது முடியாத நிலையில ஒரு நேரத்துல அதை பொறுத்து பொறுத்து பார்த்து அதை பகிரங்கப்படுத்துறதுனால அதுக்கு பிறகு சில முயற்சிகள் பண்ணாங்க. அதுக்கு பிறகு அதை அவங்க எங்ககிட்ட அந்த இதுவை நடத்த முடியல. அதுக்கு பிறகு அப்போதான் வந்து அவங்களுக்கு வந்து சரியான ஆள் யாருன்னு பார்த்தாங்க, விஜயை தேர்ந்தெடுத்தாங்க. விஜய் கூட்டத்துல அதை செய்ய முடியும்னு அவங்க செஞ்சாங்க. அதுல 41 உயிர்கள் பலியாச்சு. அதுக்கு விஜயினுடைய அறியாமை காரணமா அல்லது இவங்களுடைய சதி காரணமான்றது அது விசாரணையில வரும், அதை நம்ம பேச தேவையில்லை. இப்போ அங்க நடந்த சம்பவம் என்னன்னா, இந்த 41 உயிர்கள் பலியாகின்ற அந்த நேரத்துல விஜய் அங்க கூட்டத்துல பேச போனாரு. அவர் பேசின உடனே இவர் பாட்டிலுக்கு 10 ரூபான்னு சொன்ன உடனே செருப்பு வந்து விழுந்தது. அதோட ஆதவ அர்ஜுனா வந்து என்னமோ ஒரு காதுல சொன்னாரு. சொன்ன உடனே இவர் அங்கேருந்து கூட்டத்துல தனி பாட்டில போட்டுட்டு அவர் போயிட்டாரு. அதோட இதுதான் பொதுமக்களுக்கு தெரிஞ்ச செய்தி. அதுக்கு பிறகு அங்க வந்து உடனடியா என்ன நடந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. எல்லாம் மீடியாக்கள்லாம் எதுவுமே செய்தி ஆக்கல. அதுக்கு பிறகு ஆம்புலன்ஸுங்க வந்தது. அதுக்கப்புறம் எல்லாரையும் மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்க. அங்கே 41 உயிர்கள் பலி தரப்பட்டதுன்ற ஒரு செய்தி கிடைச்சது. அப்போ அந்த நேரத்தில் உடனே திமுக மருத்துவ அணி என்ன சொல்லி ஆம்புலன்ஸுங்களும் தண்ணி பாட்டிலிருந்து எல்லாம் அவங்க வந்து டேக் ஓவர் பண்ணிட்டு செந்தில் பாலாஜி ஸ்பாட்டுக்கு போனார். அவர் போன அடுத்த சில நிமிடங்கள்ல அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar ஸ்பாட்டுக்கு போயிட்டாரு.
ம்.
அப்போ களம் வந்து அவங்க கையில போக விடாம இவர் போன பிறகு ஒரு அவருக்கு கொஞ்சமாவது இந்த தவெக தொண்டர்களுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல. நிர்வாகிகள் யாரும் இல்லை. அங்க இருக்கிற லோக்கல் நிர்வாகிகள் யாருமே இவங்களை வந்து திமுக கையில எடுத்த உடனே இவங்க வந்து நிராயுதபாணியா அவங்க விரட்டப்பட்டாங்க. அப்போ அதிமுக அந்த இடத்துக்கு போன உடனே, அதிமுக நிர்வாகிகள் அங்க போன உடனே இவங்க அவங்க வழியா என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ அவங்க திமுகவை எதிர்க்கிறதுக்கு அதிமுகவினுடைய உதவி அங்க தேவைப்பட்டது. அதுக்கு பிறகு அடுத்த நாள் உடனடியா பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி அந்த இடத்துக்கு போனாரு. அவர் செய்தி, இதை வந்து அரசியலாக்காதீங்க, இது வந்து ஒரு பெரிய உயிரிழப்பு நடந்திருக்கு, அதுக்கு உரிய நிவாரணம் தேடுங்க. இது பொதுவாக தான் அவர் பேட்டி கொடுத்து எல்லாத்தையுமே செஞ்சாரு. அரசியல் நாங்கள் பண்ணவே இல்லை. ஆனால் திமுக இதை வந்து அரசியலாக்கி அன்னைக்கு இரவோட இரவாக ஒரு ஆணையத்தை அமைச்சாங்க. அந்த ஆணையத்துல இருந்து அந்த அம்மா பாவம் வேகமா வந்து உதவியாளர் கூட இல்லாம தன்னந்தனியா வந்து நான் முடிச்சிடறேன், தன்னந்தனியா வந்து அவங்க ஆய்வை தொடங்கிட்டாங்க.
ஆமா, அது வந்து அமைச்சது.
ஆனால் இந்த யார் இவங்களே ஆய்வை நடத்த சொல்லிட்டு அவங்க கிட்ட ஆணையங்கிட்ட ஒப்படைச்சிட்டு இவங்களே கருத்துக்கள் சொல்ல ஆரம்பிச்சாங்க. தலைமைச் செயலாளர்ல இருந்து ஏடிஜிபியில இருந்து டிஜிபியில இருந்து செந்தில் பாலாஜியில இருந்து என்ன நடந்ததுன்னு இவங்க விளக்கம் சொல்லி விஜய் விட்டுட்டு ஓடிட்டாரு, விஜய் குறித்த நேரத்துல அங்க வரல, அவர் தாமதப்படுத்தி வேணும்னாலும் இந்த உயிரிழப்பு ஏற்படணும்னு அவர் விரும்பினாருன்ற அளவுக்கு செய்திகள் வெளிவந்துச்சு. அந்த நேரத்துல தவெக தலைவர்கள்னு சொல்லப்பட்டவங்க விஜய் இதுதான் போயிட்டாரு. விஜய் அடுத்து இருந்த தலைவர்களும் யாரும் களத்துக்கு வரல, அதை பத்தி கவலையும் படல, அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியல. அப்படிப்பட்ட நேரத்துல அதிமுக தான் அவங்கள காப்பாத்துச்சு. அதிமுக நிர்வாகிகள் தான் அவங்களுக்கு நான் முடிச்சிடறேன், அரவணைச்சு கூட்டு போனாங்க.
நீங்க சொல்றது புரியுது.
அதனுடைய விளைவு அவங்க அந்த ஒரு மாதம் வரைக்கும் அந்த நிர்வாகிகளே எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, பொதுச் செயலாளர் இருந்து எல்லாருமே நாங்கள் அந்த இடத்துக்கே போகலை, எங்க நாங்கள் அப்போ அனுமதி கேட்கல, அந்த கூட்டத்தில் இருக்குங்க, அங்கே நடத்துறவங்க தான் பொறுப்பு, ஏதோ சொல்லிட்டு நீதிமன்றத்தில் போய் இவங்க ஜாமீன் ஒரு மாதம் எந்த தொடர்பும் இல்லாமல் இருந்தாங்க. அந்த நேரத்தில் அதிமுக இவங்களுடைய பாதுகாத்ததுனால அவங்க தன்னெழுச்சியா நாம இவங்களோட இருந்தா நம்ம தலைவருக்கும் பாதுகாப்பு, அவரும் வந்து போலீஸ் சொன்ன உடனே கேட்டுட்டு கவனம் போயிடுறாரு, நான் ஆபத்துக்கு வரமாட்டாரு, குழப்பம் வந்தா அவர் அந்த இடத்துல இருக்க மாட்டாரு அப்படின்ற எண்ணம் அந்த தொண்டர்களுக்கு வந்ததுனால நாம திமுகவினுடைய தாக்குதலிருந்து காப்பாற்றப்படணும்னா அதிமுக நம்ம கூட இருந்தோம்னா நமக்கு பாதுகாப்பு, இவங்க அப்பதான் திமுகவை எதிர்க்க முடியுன்ற மனநிலைக்கு அவங்க வந்து அவங்களா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டத்துல கொடி எடுத்துக்கிட்டு எடப்பாடியார் வாழ்கன்னு அவங்க வந்து கோஷம் போட்டாங்க. நாங்க போய் நான் முடிச்சிடுறேன்.
சொல்ல
அவங்க போட்டாங்க, அதுதான் நடந்தது. இதை பார்த்த edappadipalanisamy என்ன சொன்னாருன்னா, அந்த கூட்டத்துல இன்னைக்கு தொண்டர்கள் தன்னெழுச்சியா வந்து பிள்ளையார் சுழி போட்டிருக்காங்க, இது வந்து திமுக ஆட்சிக்கு எதிரான ஒரு ஒருங்கிணைப்புக்கு இது உதவும் சொன்னாரு. இதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல இல்ல, அதான் சொல்ல. அதாவது நீங்க பேசும்போது ரெண்டு விஷயம் சொன்னீங்க. ஒண்ணு, அரசியல், இது அரசியல் ஆக்கக்கூடாது அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொன்னார்னு.
ஆமாங்க.
ஆனா மறுநாள் இது ஒரு சதி செயலை, ஆம்புலன்ஸ் உள்ள வந்தது, இதுதான் காரணம்னு முதல்ல சொன்னது உங்க பொதுச்செயலாளர் தான் சொன்னாரு.
இல்லைங்க, இல்ல
அதுக்கப்புறம் தான் அதை பின்பற்றி தான் எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சாங்க, bjp சொன்னாங்க. முதல்ல சொன்னது எடப்பாடி தான்.
இல்லைங்க, இல்லைங்க. ஆம்புலன்ஸ்ல திமுக மருத்துவ அணின்னு அவங்க போட்டிருந்தாங்க. அது இல்லாம ஆம்புலன்ஸ்ல கொடி கட்டி வந்தது. அப்பதான் அவர் கேட்டாரு, எப்பவாவது ஆம்புலன்ஸ்ல கொடி கட்டி எந்த இடத்துலயாவது பாத்துறீங்களா, இங்க கொடி கட்டி வந்ததுன்னு. அவர் அவங்க அடுத்த நாளே சொல்லல, அது தொடர்ச்சியா அந்த விவாதங்கள் வந்த பிறகுதான்.
இல்ல, இந்த இந்த விஷயத்தை கையில எடுத்தது அதிமுக, அது அது இல்லைன்னு சொல்லல. ஆனா அதை எதிர்பார்த்து விஜய் வருவாரு அப்படி நீங்க நினைச்சது உண்மைதானேன்னு கேக்குறேன்.
இல்ல, விஜய் வருவார்னு நாங்க எதிர்பார்த்து இல்லைங்க. நாங்க மனிதாபிமான அடிப்படையில் திமுகவினுடைய அரசியல் என்னன்றது எங்களுக்கு தெரியும். அதுவும் செந்தில் பாலாஜியை பத்தி எங்களுக்கு முழுமையா தெரியும்.
செந்தில் பாலாஜி வந்தாரு குற்றம் சொல்றோம். அதே நேரத்துல எம்ஆர் விஜயபாஸ்கர் உங்க கட்சியில இருந்து வந்திருக்காரு. அது சில காலம் வந்தாம.
செந்தில்
அப்ப செந்தில் பாலாஜி மட்டும் குறை சொல்லணும் ஏன் அவசியம்?
இல்லைங்க, செந்தில் பாலாஜி வந்ததுக்கு பிறகுதான் அங்க வந்தாரு.
அதான் எம்ஆர் விஜயபாஸ்கர் வந்தாரு.
ஐயா விஜயபாஸ்கர் வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில வந்தார். அவர் ஒன்றும் அதிமுக மருத்துவமனை போர்டு எடுத்துட்டு போல, அதிமுக வாட்டர் பாட்டில் அதிமுக.
இல்ல, காப்பாற்ற வேண்டியதுக்கு எந்த இது இருந்தாலும் அந்த இடத்துல காப்பாற்ற வேண்டியதுதானே முக்கியம் இல்லையா?
நான் நீங்க வந்து சொல்றது வேற, நான் சொல்றது வேற. நான் சொல்றது எங்களுடைய அது பாதிக்கப்பட்டவங்க எந்த கட்சியும் யாருக்கும் தெரியாது. அது யாரா வேணா இருக்கலாம், பொதுமக்களா இருக்கலாம், இல்லை உண்மையா அது வெற்றி கழகத்தினுடைய கேடர்ஸா இருக்கலாம், யாரோ யாரோ.
ஆமா, பொதுமக்கள் பாதி பேர் பொதுமக்கள் தான்
ஆனா ஒரு இடத்துல ஒரு விபத்து நடக்குது, ஒரு உயிரிழப்பு ஏற்படுதுன்னா அந்த இடத்துல போய் எங்களுடைய உதவிக்கரங்களை நீட்டினோமே தவிர நாங்க அங்க போய் அரசியல்ல கொடி பிடிச்சிக்கிட்டு இல்லை பேர் போட்டுக்கிட்டு நாங்க நிக்கல.
கண்டிப்பாக.
ஆனா ரெண்டாவது என்னன்னா, ஒரு அவங்க அதுக்கு பிறகு இத்தனை ஆம்புலன்ஸ் வந்தது, அங்க சில செய்திகள் அதெல்லாம் விவாதிச்சோம்னா சரியா இருக்காது. அந்த செய்திகள்லாம்
இல்ல, அது அந்த நிகழ்வு வேண்டாம், ஏன்னா நிறைய விவாதிச்சிட்டோம். இப்ப இல்ல, இன்னொரு இப்ப ஒரு கேள்வி.
வந்ததுனால அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல வந்து ரெண்டாவது அங்க இருக்கிறவங்க பாதிக்கப்பட்டவங்க அந்த பகுதியை சார்ந்தவங்க. அப்போ அவங்க வந்து விஜயபாஸ்கர் கிட்ட சொல்றதுனால அவங்க வந்து என்னன்னு கேட்கிறாங்க. அவர் செந்தில் பாலாஜியை கேட்டு எல்லாம் செய்யறாங்க, அவர் தான் பண்றாருன்ற ஒரு செய்தி வர சொல்ல இவர் போய் என்னன்னு கேட்கறதுல சரியா
கண்டிப்பா இல்ல, அது இதை பத்தி நம்ம விவாதிச்சு நிறைய பேசிருக்கோம். இல்ல, இப்போ இருக்கிறத பார்க்க போனீங்கன்னா, இப்போ 4 முனை போட்டின்னு சொன்னேன் இல்லையா? அதிமுக, திமுக அணி, அதிமுக அணி, விஜய் பக்கம், இந்த பக்கம் நாம் தமிழர், எப்படி இருந்தாலும் ஒரு 4 முனை போட்டி இருக்கிற நேரத்துல கூட்டணி ஒரு வலுவாக இப்ப நீங்க சொன்ன மாதிரி இன்னும் தெரியல.
இல்ல.
தேமுதிக பாமகவோட நிலைமை எந்த பக்கம் போவாங்கன்றது நமக்கு இன்னும் தெரியல இந்த நேரத்துல.
காங்கிரஸ் நிலைமை அப்படித்தானே இருக்கு.
இல்ல, காங்கிரஸ் தான், காங்கிரஸ் எல்லாம் என்னன்னு தெரியல. ஆனா காங்கிரஸ் ஐவர் குழு போட்டதுல வந்து இப்ப அநேகமா
ஐவர் குழு நீங்க நல்லா பாருங்க. நீங்க ஒரு மூத்த ஊடகவியலாளர், ஒரு எல்லாத்தையும் துல்லியமா பார்க்கக்கூடியவர். இன்னைக்கு அவங்க போட்ட குழுவுல திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்தன்னு போட்டாங்களா?
இல்ல, கூட்டணி பேச்சுவார்த்தை தான்.
கூட்டணி. அப்போ அவங்க கூட்டணி யாரோட வேணா அது விஜயோட அத
அது கண்டிப்பாக இருக்கலாம். அது ஏன்னா காங்கிரஸ் என்ன நிலை எடுக்கும் நமக்கு தெரியாது. ஏன்னா சீட் அதிகம் எதிர்பார்க்கலாம்.
அதனால இப்போ அவங்க ஒரே கட்சியில நீங்க முதல்ல தொடக்கத்துல சொன்ன மாதிரி அந்த கட்சியினுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை திமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தன்னு போட்டிருப்பாங்கல்ல.
ஆமா, இல்ல கூட்டணி பேச்சுவார்த்தை தான் மொத்தமா தான் போட்டிருக்காங்க.
அப்போ அவங்க மொத்தமா போட்டிருக்காங்க.
அது இனிமே தான் தெரியும் என்னன்னு.
நீங்க கூட்டணி தொடர சொல்ல ஏன் புதுசா கூட்டணி பேச்சு குழு போடுறாங்க? அப்போ
இல்ல இல்ல, அது சீட்டுக்கு பேசுறதுக்காக போடலாம் இல்லையா?
ஆமாங்க, அப்ப திமுக தலைமையோடு பேசணும் தானே போடுவாங்க. அப்படி போடலையே. அதனால இறுதியான கூட்டணி இல்லைன்றதுக்கு சொல்றேன்.
அப்படின்னு சொல்ல வரீங்க. சரி.